Hi friends, welcome to Jaya's Garden. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோவே போட முடியறதில்ல. ஸோ இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க மாடிக்கு வந்தாச்சு. பிண்ணாக்கு கீரை நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிச்சிருந்தேன். அதில் ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் இது பிண்ணாக்கு கீரை இல்லைன்னு வேறு ஏதோ போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இது பிண்ணாக்கு கீரை தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எல்லாம் மேலே விழுந்திருக்காங்க அவங்களுக்கு மேலே. ஓகேங்களா? இந்த கீரையினுடைய மருத்துவ பயன்கள் தெரிஞ்சாதான் உங்களுக்கு அதை வளர்க்கணுங்கிற ஆசை வரும். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க நோட்டிஃபிகேஷனில். இதுக்கு பேர் வந்து பிண்ணாக்கு பூண்டு, பிண்ணாக்கு பூடு அப்படின்லாம் சொல்கிறாங்க. புண்ணாத்தி, இந்த மாதிரி நிறைய பேர்கள் கிராமத்தில் இருக்குதுங்க. இதோட செடி அமைப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இருக்குல்ல, படர்ந்து விரிந்து நிறைய இடத்த வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இதனுடைய தண்டி பகுதி வந்து சிவப்பு நிறத்தில் இருக்குது. இலைகள் கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்குது. சமையல் பண்ணும்போது கொஞ்சம் வழுவழுப்பு தன்மையோடு இருக்குதுங்க. பூக்கள் வந்து எல்லோ கலரில் வருதுங்க. பார்த்தீங்களா? பூக்கள் தெரியுதா? இருக்கா? பூக்கள் வந்து எல்லோவாக இருக்குது. இதில் வந்து புண்ணாக்கு கீரையில் 40 வகை இருக்குதாங்க. 40 வகையில் 40லிருந்து 100 வரைக்கும் வகைகள் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் ஒரு 4-5 வகைகள் தான் வந்து எல்லாருக்கும் அறிமுகமான வகைகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னா சிறு புண்ணாக்கு, பெரும் புண்ணாக்கு, கத்தி புண்ணாக்கு, உருண்டை புண்ணாக்கு, இதெல்லாம் வந்து புழக்கத்தில் நம்ம ஊரில் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா ஆறு, வரப்புகள், தண்ணீர் இருக்கக்கூடிய, அதிகம் தண்ணீர் புழக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமாக இருக்குமாங்க. குளம், குட்டை, வாய்க்கால் இதிலெல்லாம் அதிகமாக இருக்குமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது 1/2 மீட்டர் அளவுக்கு வளரக்கூடியது, அடர்த்தியாக வளரக்கூடியது. ஆனால் நம்ம வந்து தன்னால் நமக்கு வந்து வளர்ந்ததுனாலையும் அதுக்குள்ளே ஏற்கனவே ஏதோ ஒரு வித மஞ்சளாக என்னமோ ஒன்று இருக்குதுங்க, அதில் போய் இது வளர்ந்துருச்சு. இதை நான் பிடுங்காமல் இருக்கிறேன். ஒரு தடவை இந்த புண்ணாக்கு கீரையை பற்றின விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிவிட்டு இதை ஒரு தடவை சமைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை பிடுங்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய என்ன வச்சுருக்கோமோ அது நல்லபடியாக வளரும். நான் இந்த வீக்கெண்டில் அதை பறிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்போவுமே ஏதாவது இந்த மாதிரி புதுசாக ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை பற்றின தகவல்களை கொடுத்துட்டு அதை ஒரு தடவை சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம அதை எடுத்து போட்டுறது வழக்கம். ஏன் அப்படின்னாக்க நமக்கு வந்து இந்த கீரை வகைகள், மூலிகை வகைகளை பார்த்து பார்த்து தேடி வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி கீரைகளை மேக்ஸிமம் வளர்க்க வேண்டிய அவசியமே எனக்கு ஏற்பட்டதில்லை. நம்ம வந்து அந்த அப்படி வேரோட பிடிங்கினாலும் அடுத்து எனக்கு வேற ஒரு இடத்துல இருந்து அது வந்துடும். அதுக்கு முன்னாடி வேற ஒரு அரிய வகை வரும், அதை சாப்பிட்டுட்டு இருப்பேன். அது முடிச்சா இன்னொன்று வந்துடும். ஸோ இந்த மாதிரி வர்றதுனாலேயே நம்ம வந்து தேடி தேடி வளர்க்க வேண்டிய அவசியம் ஏற்படலை. வளர்க்கும் போது அதுக்கு ஒரு தொட்டி வேஸ்ட்டாக போயிட்டுருக்குது. ஆனால் நம்ம வந்து காய்கறி செடிகளை வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது இடையில இடையில காய்கறி கடையில் களை செடியாக எனக்கு ஒரு மூலிகை கீரை வந்துடுது. ஸோ எனக்கு அப்படிப்பட்ட அவசியம் இல்லாதனால எதனாலும் சரி தண்டங்கீரையிலேருந்து எல்லாத்தையும் வேரோட தான் பிடிங்கிறது வழக்கம். இல்லாட்டி திருப்பி திருப்பி நமக்கு வந்துடுறாங்கங்க. சரிங்களா? இதை வந்து இந்த வாரத்தில் நம்ம எடுத்துட்டோம்னா அது நல்லா வளரும். ஏன்னா அது ஒரு மாதிரி நறுங்கி போய் இருக்குது. இவங்க அவ்வளோ இடத்த ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க. உயரமாக வர முடியலை, ஆனால் படர்ந்து வராங்க. ஆனால் உயரமாக கூட அரை அடி, அதாவது கீழே உள்ள அந்த கிளைகள் எல்லாம் பறந்து விரிந்தும் நடுவில் இருக்கக்கூடியது வந்து மேல் நோக்கி அரை மீட்டருக்கும் வளரக்கூடிய தன்மை வாய்ந்தது. காய் வந்து வெடிச்சு வெடிச்சு மழையில் அப்படியே செழித்து நிறைய இடங்கள்ல வளர்ந்துருமா. ஸோ நம்ம பூ வரைக்கும் வந்துருச்சு. இனி காய் வந்ததுக்கப்புறம் நம்ம பிடுங்கிறதுக்குள்ளே அடுத்து அது நிறைய இடங்கள்ல வளர ஆரம்பிச்சிரும். ஸோ நமக்கு பிரச்சனை இல்லை. இது ரொம்ப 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 சத்தான கீரையாங்க. அதனால ரெகுலராக நீங்கள் உங்களோட ஃபுட்டில் எடுத்துக்க பாருங்கள். இது கலவைக்கீரையோடு சேர்த்து சமைக்கும் போது நல்லா இருக்குமா. சில கீரைகள் வந்துங்க நெடு நெடுன்னு இருக்கும், குலைவாக கடையிறதுக்கு வராது. பொன்னாங்கண்ணியெல்லாம் அந்த வகையை சார்ந்தது, முருங்கையெல்லாம் அந்த வகையை சார்ந்தது. அப்போ இதையெல்லாம் போட்டு நம்ம கடையும் போது இந்த கீரை ஒன்று, பின்னாக்கு கீரை, அதுக்கப்புறம் இன்னொரு கீரை, அது என்ன நம்ம வீட்டில் இருந்துச்சு முன்னாடி, இப்போ அதுவும் நம்ம கிட்ட இப்போ வைக்கலை, எகுத்து கீரை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலவைக்கீரையோட சேர்த்து போடும்போது கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு விழுவிழுப்பு தன்மையோட வந்து அப்படி நல்லா ஒன்று போல் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ டேஸ்ட் வைஸும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த கீரையும் கலவைக்கீரையோடு சேர்த்து செய்கிறதுக்கு பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். ரெண்டாவது இந்த மாதிரி எகிப்து கீரை, புண்ணாக்கு கீரை எல்லாமே வந்து சூப் ஐட்டத்துக்கும் ரொம்பவே கொலகொலப்பு தன்மையோட நல்லா இருக்குங்க. பிண்ணாக்கு கீரையோட சாறை எடுத்து அதில் கடுக்காயோட தோலை ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் காய போட்டுறணுமா அந்த கடுக்காயை. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா பெண்களுக்கு இருக்கக்கூடிய இப்போல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்க மீன்ஸ் டீனேஜ் பருவத்தில் கூட வெள்ளைப்படுதல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மெனோபாஸில் கேட்கவே வேணாங்க. பாடா படுத்தி அப்படியே உடம்பையே உருக்கி பயங்கரமாக பேக் பெயின்லலாம் வரக்கூடிய அளவுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு ரெமடியாக இருக்குமா. அதுக்கப்புறம் சூப் செய்து சாப்பிட்றப்ப வந்து மலச்சிக்கல் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இது வந்து கீரைங்கிறத விட அருமையான ஒரு மூலிகைங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா பிடுங்கி போட்டுற வேண்டாம், அதுக்காக தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இல்லை உங்கள் இதில் திரும்ப திரும்ப வளர வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் அதை வந்து தனியாக ஒரு தொட்டியில் வளர்க்குறதே பெஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு 1 இயராக நான் முன்னாடியே எல்லாத்தையும் இப்படி பிடுங்கி பிடுங்கி சாரணக்கீரையிலேருந்து எல்லாத்தையும், இன்னொன்று என்னது காணாவாழையிலேருந்து எல்லாமே நான் எங்கள் ஊருக்கு புளியங்குடிக்கு போயிருந்தப்போ அங்கேருந்து பிடுங்கிட்டு வந்து இங்கே வச்சேங்க. அப்படி ஒரு காலத்தில் இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் எனக்கு தொட்டிக்குள்ளே காணாவாழையும் சாரணக்கீரையும் போதும் போதும், எனக்கு 4 தொட்டி நான் சமைச்சிட்டேன், இனி வேண்டாம் அப்படின்னு பிடுங்கி தூர போடுற அளவுக்கு எனக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஸோ உங்களுக்கு வராதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து தனியாகவே வளர்த்துருங்க. ஏன்னா சில பேர் வந்து வெறும் மண்புழு உரம் மட்டும் போட்டுட்ருப்பீங்க, தொழு உரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ மண்புழு உரம் மட்டும் போடும்போது மண்புழு வரும், இந்த மாதிரியான கீரைகள் வர வாய்ப்பு கிடையாது. தொழு உரம் போட்டால் தான் இந்த மாதிரி கீரைகள் வருங்க. ஸோ நீங்கள் உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிறுநீர் அடைப்பு, சூடு, அது சூடுங்கிறத விட உள்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கல்லீரல் அலர்ஜி, இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு இருக்குதாங்க. நிறைய நோய்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. தலைவலி, வயிற்று வலி கூட இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது சில பேருக்கு எப்போ பார்த்தாலும் தலைவலி இருக்கும், எப்போதும் வயிற்று வலி இருக்கும், என்னென்னவோ கை மருந்துகள் டாக்டர்கிட்ட போவாங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் வயிற்று வலி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கீரை வந்து ரெகுலராக சாப்பிடும் பொழுது ரொம்ப நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். சீதபேதி, வாத குடைச்சல், அந்த வாத குடைச்சல்னால 40 வயசுக்கு மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா கை கால் வலி, முட்டு வலி, எப்போவுமே ஏதோ ஒரு வலியோடையே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம். வாய்வு கோளாறு கேட்கவே வேணாம், என்ன சாப்பிட்டாலும் வாய்வாக இருக்கும். வாழைக்காய் சாப்பிட்டாதான் இல்லை, எது சாப்பிட்டாலும் பருப்பு சாம்பார் வச்சு பருப்பு சாப்பிட்டா வாய்வுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ற எல்லாத்தையுமே வாய்வுன்னு சொல்லும்போது எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த எந்த அளவுக்கு உடம்பை வந்து அவங்க சரியாக பராமரிக்காமல் எல்லாமே வாய்வுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எது சாப்பிட்டாலும் நமக்கு எதுவும் பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு நம்மளோட உடம்பை வந்து நம்ம செமிக்கலைம்பாங்க, வாய்வுமாங்க. ஸோ நம்ம உடம்பை சரியாக பராமரிக்கலை, பாதுகாக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ இந்த மாதிரியான மூலிகைகள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அதெல்லாம் வந்து பிரச்சனையாக இல்லாமல் உங்கள் உடம்பு வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குங்க. அது மாதிரி வயிற்றுப்புண், கை கால் வலி, கரப்பான் நோய் சொல்லுவாங்க, தோல் சம்பந்தமான நோய்கள். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த கரப்பான் நோய் காலில் இருந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டா பார்த்துருக்கேன். அவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு, அலோபதியில் போனால் என்னென்னவோ. அப்போ நம்ம மாடி தோட்டம்லாம் வைக்கலை, ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லிகிட்ருக்கேன். அப்போல்லாம் கரப்பானால ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு அந்த பொண்ணு. ஸோ அந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனைகள் தோல் சம்மந்தமாக இருந்துச்சுன்னா இந்த கீரையை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கும் போது அது ரொம்ப அழகாக க்யூர் ஆகி வர்றதை ரொம்ப ஆச்சரிய ஒரு மிராக்கிள் மாதிரி தோணும். ஏன்னா டாக்டர்ஸ்ட்டை போய் குணமாகாத ஒரு விஷயம் வந்து நம்ம மூலிகையினாலையும் கீரையினாலையும் குணமாகும் போது நமக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை, வளர விடாமல் தடுக்கும் தன்மை இதுக்கு இருக்குதாங்க. பருப்பு போட்டு கடைஞ்சும் இதை சாப்பிடலாம். ஏன்னா அந்த மாதிரி விழுவிழுப்பு தன்மை உள்ளது எல்லாமே பருப்போடு போட்டு சாப்பிட்லாம், இல்லை கலவைக்கீரையோடு சாப்பிட்லாம், இல்லை சூப்போடு சாப்பிடலாம். ஸோ அந்த கீரையினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவை வந்து டேஸ்ட்டாக கொடுக்கறது எப்படிங்கிறதையும் நம்ம கற்று வச்சுருக்கணும். அதுதான் நம்ம வீட்டில் எல்லோரும் சாப்பிட்றதுக்கான ஒரு வழியாகவும் இருக்கும். ஸோ அதையும் உங்களுக்கு ஒரு டிப்ஸாக சொல்லிடலான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதோட காய்களை கூட பொரியல் செஞ்சு சாப்பிடுவாங்களாம். தேங்காய் நிறைய சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சு சாப்பிடும் பொழுது வந்து குடல் அலர்ஜி மற்றும் ஆண்மையை பெருக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குதான் அதோட காய்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இதை கேட்குற கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே வந்து இந்த கீரையை நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய பியூட்டி பார்லர் போவோம், நிறைய சோப்பை மாற்றுவோம், நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஆனாலும் உடல் வந்து சில நேரங்களில் வறண்டது மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். நிறைய நம்ம கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலையும் நம்முடைய சாப்பாட்டு உணவு முறையில் சரியான ஒரு சரிவிகித உணவு, சரியான ஆரோக்கியமான உணவு முறை இல்லாட்டா நம்முடைய ஸ்கின் வந்து ட்ரையாக காட்சியளிக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சுருக்கத்தன்மையோட ரொம்ப சீக்கிரமாகவே வயதான தோற்றம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்மளோட ஸ்கின் வந்து க்ளோவாக மினுமினுப்பாக எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கணும்னா அதுக்கு இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். இந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வந்து பொன் போல் மின்ன வைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கீரை மினுமினுப்பாக ஒரு சைனிங்கை கொடுக்குங்க. அதனால் நான் பொய் சொல்லலை, நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு ஃபீல் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளாட்டுக்கு தீவனமாக கொடுப்பாங்களாம். ரொம்பவே நல்லா இது சாப்பிடுமா. அது சாப்பிட்ட அந்த ஆடை நம்ம சாப்பிட்டா நமக்கும் அதோட பலன் கிடைக்குங்க. நம்மலாம் இப்போ வெள்ளாடாக இருக்கட்டும், மாட்டுடைய பால் மனம் இல்லாமல் போகுது. அது போஸ்டரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம முன்னாடி மாதிரி வைக்கோல் போட்டோன்னா அது அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்த்தியான பால். இப்போல்லாம் குடிக்கிற பாலில் சத்து இல்லாமல் போயிடுச்சுங்க. அது மாதிரி தான் ஆடுங்களுமே வந்து சரியாக பராமரிக்கப்படாமல், சரியான தீவனம் கொடுக்கப்படாமல் நம்ம ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்டுட்டு அதில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதா நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆடு வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த கீரையை தீவனமாக போடுங்க. அந்த ஆட்டின் மூலமாக நமக்கு ஏகப்பட்ட சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கான டிப்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? நமக்கெல்லாம் அந்த காய்கறி தாங்க. நல்லா 4 கூட்டு 5 கூட்டு 2 குழம்பு 3 குழம்பு வச்சு அப்படியே வகை வகையாக சாப்பிடணும்னா அப்பா சொர்க்கம். ஆனால் பிரியாணியை கொடுத்தா அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக அதில் எனக்கு இப்போ ஈடுப என்ன இருக்குது இதில் அப்படின்னு கேட்பாங்க எங்கள் வீட்டிலலாம். ஸோ நாங்கள்லாம் அப்படி தாங்க. காய் பழங்கள் இதெல்லாம் கொடுத்தா எதுவுமே வேணாம். கீரை இந்த மாதிரி கொடுத்தாக்க சாப்பாடு கூட வேணாங்க. பொரியலை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்ந்துருவோங்க. அந்த அளவுக்கு இவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எடை பற்றாக்குறை தாங்க. எனக்கு மட்டும் ஒரு ஏக்கர் கொடுத்தாங்கன்னா என்னெல்லாம் இருக்கோ அத்தனை கீரை, அத்தனை மூலிகை, அத்தனை பழங்கள், அத்தனை காய்களையும் வச்சு வளர்த்துட்டு அங்கேயே ஒரு கட்டில் போட்டு தூங்கிடுவேன். அந்த அளவுக்கு இவங்களை பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கீரை எங்கே கிடைச்சாலும் வாங்கி வச்சிடுங்க வீட்டில். தொடர்ந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ளே செல்லுங்க. ஓகேங்களா? Take care, bye bye, happy gardening.
சொல்ல மறந்துட்டேனே, வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுவீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எனக்கு தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுப்பீங்களா? ஓகே, பாய்.